மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாநகரில் பணியாற்றும் போக்குவரத்து போலீசாருக்கு கண் கண்ணாடிகள் போலீஸ் கமிஷனர் வழங்கினார். மதுரை மாநகர பகுதிகளில் விபத்துகளை தடுக்கும் வகையில் மாநகர காவல்துறை சார்பில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக விபத்தில்லா மதுரையாக மாற்றும் வகையில் போக்குவரத்து போலீசாருக்கு பல்வேறு அறிவுரைகள் வழங்கப்பட்டு உள்ளது. இந்த நிலையில் மாநகரில் முக்கிய சாலைகள், சிக்னல்களில் பணியாற்றும் போக்குவரத்து போலீசாருக்கு வெயில் மற்றும் தூசிகளில் இருந்து பாதுகாத்து கொள்ளும் வகையில் கண்கண்ணாடிகள் கூலிங் கிளாஸ் வழங்கும் விழா நடைபெற்றது. அதன்படி மதுரை பெரியார் பஸ் நிலையம் அருகே உள்ள கட்டபொம்மன் சிலை அருகே நடந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக மாநகர போலீஸ் கமிஷனர் லோகநாதன் கலந்து கொண்டு போக்குவரத்து காவல் அதிகாரிகள் மற்றும் போலீசாருக்கு கண் கண்ணாடிகளை வழங்கினார். போக்குவரத்து துணை கமிஷனர் வனிதா முன்னிலை வகித்தார். உதவி கமிஷனர்கள் செல்வின், இளமாறன், போக்குவரத்து போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு போலீஸ் கமிஷனர் கண் கண்ணாடிகளை வழங்கினார். இதுபோல் மாநகரில் உள்ள 12 போக்குவரத்து போலீஸ் நிலையங்களில் பணியாற்றும் போக்குவரத்து போலீசாருக்கு கண்கண்ணாடிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாநகர காவல்துறையுடன் ராமச்சந்திரா கண் மருத்துவமனை நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
எல்லோருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி இந்த திங்கட்கிழமை சிஓபி சார் கமிஷனர் வந்து நம்ம எல்லா டிராஃபிக் போலீஸுக்கும் இலவசமாக cooling glass, UV protected Polaroid cooling glass கொடுக்கறதுக்கு சம்மதிச்சார். இது ஒரு 1.5 மாதம் முன்னாடியே இந்த ப்ரப்போசல் சொன்னோம். ஓகே, ஒரு நல்ல நாள் பார்த்து பண்ணிடுவோம்னு சொல்லி அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா டிராஃபிக் போலீஸ் மக்கள் எல்லாருக்கும் இலவசமாக போலராய்டு யூவி ப்ரொடெக்டட் கிளாஸ் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து கலெக்ட் பண்ணவங்க ஒரு 45 பேர். இண்டிவிஜுவலாக எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அந்தந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு எவ்வளோ மக்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி தனியாக இண்டிவிஜுவலாக பாக்ஸ் போட்டு அவங்கள போய் சேர்ந்துருக்கோம். ஸோ இது மாதிரி சிறப்பாக நடத்தி கொடுத்த கமிஷனர் சாருக்கும், டெப்டி கமிஷனர் வனிதா மேடத்துக்கும், செல்வின் சாருக்கும், தல்லாகுளம் இளமாறனுக்கும் எல்லாருக்கும் என்ன மனமார்ந்த நன்றி. இதை தவிர இவ்வளோ தூரம் கவரேஜ் கொடுக்குற மீடியா ப்ரெஸ் பீப்புளுக்கு என் மனமார்ந்த நன்றி. இந்த மாதிரி அடுத்த ப்ரப்போசல் ஆகஸ்ட் மாதம் ஆரம்பித்து செப்டம்பர் மாதம் போலீஸ் மக்கள் அவ்வளோ பேருக்கும், ஏன்னா பொதுத்தொண்டு பண்ணுறாங்க, மழை காலத்தில் எல்லாருக்கும் இலவசமாக ரெயின் கோட் கொடுக்குறதுன்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதையும் இதே மாதிரி சிறப்பாக முடிப்போங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஆண்டவனோட அருள் எங்களுக்கு இருக்குது. இதே மாதிரி நிகழ்ச்சிகள் மேற்கொண்டு நிறைய செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செய்கிறதுக்கு தாங்க தயாராக இருக்கும். மக்கள் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்க வேண்டிய உங்களுடைய பொறுப்பு. நாங்கள் செய்கிறோம். Thank you.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.